அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி nammanilam சேனலில் பார்த்துட்ருக்கிறது தெளிவான ஆவணத்துடன் கூடிய, அதாவது கிளியர் டாக்குமெண்ட்டுடன் இருக்கக்கூடிய ஒரு நிலம். இந்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் கிணறோ போரோ ஃபென்ஸோ சர்வீஸோ எதுவும் கிடையாது. மானாவாரி நிலம். இந்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா விவசாயம் அப்படிங்கிறது வந்து மானாவாரி விவசாயம், அதாவது மழையை எதிர்பார்த்து சீசனுக்காக நடக்கக்கூடிய விவசாயம் மட்டும்தான். அதில் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா பயிறு, பாசிப்பயிறு, உளுந்து, பருத்தி இது போன்ற விவசாயங்கள் வந்து வருஷம் வருஷம் ரெகுலராக நடந்துகிட்ருக்கு. 20 அடி பொது பாதையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த நிலம் தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு வட்டம், அதாவது கயத்தாறுலேருந்து ஒரு 11 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலியிலேருந்து ஒரு 36 கிலோமீட்டர் தொலைவிலையும், கோயில்பட்டிலேருந்து ஒரு 39 கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்து இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. நிலத்தடி நீர்மட்டம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து 60 அடியிலே தண்ணி கிடச்சிரும். கிட்டத்தட்ட ஒரு 250லேருந்து 300 அடி போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வருஷம் ஃபுல்லாக வந்து வற்றாத தண்ணி நமக்கு கிடச்சிட்ருக்கும். இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு 5 ஏக்கர். புஞ்சை மானாவாரி கரிசல் நிலம். ஒரு ஏக்கரின் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,75,000 வருது. ஒரு சென்ட் வந்து 4,750 ரூபா. விலை வந்து ஒரே விலை தான், குறைய வாய்ப்பில்லை. இந்த நிலம் விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி பேசிவிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இல்லை அப்படின்னா நிலம் வந்து விற்பனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற சிறந்த நிலங்கள் குறைந்த விலையில் விரைவில் தங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.